அதை மட்டும் கழிச்சிட்ருக்கேன். சூட்டையாக தான் இருக்குது. பாப்பா என்ன பண்ணுறாங்க?
கேள்விப்பட்ட தொட்ட என்ன கையை போட்டு அள்ளி போடணுமா?
இன்னும் வரலையா? மனம் வரல, லேட் ஆகுன்னாரு.
எங்க கொண்டு வர? அங்க கொண்டு போட்டேன்.
பாப்பா லைவ்ல பார்த்துட்டு ருசின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியா? சரி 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 சரி. ருசி பண்ணு. டைமுக்குள்ள இருக்கு.
போகும். இங்க பாரு, மூடி மூடி
தூக்கிட்டு வந்துட்டாங்க, தூக்கிட்டு வந்துட்டாங்க. நான் அவங்க சித்தப்பா சித்தி வந்திருந்தாங்க, அவங்க அவங்க அப்பா வந்திருந்தாங்க.
டேஸ்ட் பண்ணி போகுது.
எல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. கழிக்கிறதுக்கு தான் டைம் இல்லை, ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறமா மனம் வர சொல்லணும். வெளியே இருக்கிற கை கழிக்க அவர் வந்த பிறகு ரெண்டு பேர்னா கொஞ்சம் சீக்கிரமாக கழிச்சிடுவாங்க. தம்பி வச்சுட்டு வெளியே போய் கழிக்க முடியாதுக்கு சாக்கு இல்லைன்னு சொல்லி உள்ளே ரெண்டு மூடை தட்டியிருந்தான், அதை கழிச்சிட்டு இருக்கேன். கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமணி, இந்த கத்தரிக்காய் கத்தரிக்காய் ஏ தம்பி கத்தரிக்காய் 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 வேணுமா?
இங்க பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு, இங்க பாரு, என்ன சுமந்துட்டு போகுதுல.
கத்தரிக்காய் யாருக்கு வேணும்? கத்தரிக்காய் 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 காமணி, இந்த கத்தரிக்காய் டோய். ம் கத்திரிக்காய் வேணுமா தம்பிக்கு? சிமாரா ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. வணக்கம் கலை, எப்படி இருக்கீங்க? பாப்பா என்ன பண்றாங்க? ஹெல் காயில அப்படி தூக்கி போடுற. Like done, thank you thank you கலை. வணக்கம் வணக்கம்.
வச்சாச்சு வேண்டிய மண்ணங்க போகுது. அது என்ன திங்க? அது என்னது? எங்க என்கிட்ட வா. சூப்பர் சூப்பர். அது என்னது? இதை திங்கப்படும். சேர்த்து வேண்டி துணுக்கு போகுது. அதான் இருக்கா? அது வை மட்டும், இது வை மட்டும், நான் வைக்கணும். நல்லா வை வைக்கணும். அப்படி அங்கே வைக்கணும். அடைக்க விடுங்க.
நண்பர்களே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே.
தூக்கி போடு போட.
ஆமா ஆமா. இந்தா கத்திரிக்காய் வச்சுக்கோ.
சேர்த்து பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ இது போய் அங்கே போய் போய் இந்த அதை பூட்டி கேட்க அவர் பூட்டிட்டு போய் கொடுத்துட்டு வா போ. பூட்டிட்டு கொடுத்துட்டு வாழ.